சிறுக சேர்த்து சிறுக சிறுக சேர்த்து அதுக்காக நிறைய கஷ்டங்கள் பட்டு அதுக்காக நிறைய விமர்சனங்களையும் தாண்டி பரவாயில்ல நம்ம ஜெயிக்கிறோம்னு ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி கடைசியாக ஜெயிச்சு இன்னைக்கு நின்று இருக்கோம். நேற்று தான் கிரகப்பிரவேசம் முடித்தோம். நேற்று நைட் அந்த வீட்டில் தூங்கியே ஆகணும்னு சொன்னாங்க.
ம்
தூங்கிட்டு இன்னைக்கு காலையில் அப்படியே இந்த ஷோக்கு நாங்கள் காலையிலேருந்து அந்த வீட்டிலேருந்து வரோம்.
எப்படி இருந்தது? நான் கிரகப்பிரவேசம் பண்ண அன்னைக்கு இந்த வீட்டில் தூங்கணுமாங்க. இத்தனை ஆண்டு கால கனவு, ஓகே, இவ்வளோ அவமானங்கள் கஷ்டங்கள்லாம் கடந்து உங்கள் பூமி, நீங்கள் சொல்லதே எனக்கு அழகாக தெரிஞ்சது. கீழே பூமியிலேருந்து வானம் வரைக்கும் நம்ம வீட்டு தான் அப்படிங்கிற அந்த ஃபீல் இருக்குல்ல. நீங்கள் தூங்கி எந்திரிச்சு பார்த்தா, விடிஞ்சு பார்த்தா நீங்கள் உங்கள் சொந்த வீட்டில் படுத்துருக்கீங்க. எப்படி இருந்தது அந்த ஃபீல்?
அந்த சூரிய கதிர்களே அந்த ஜன்னலோட கோடு இருக்கும்ல, அந்த கோடை தாண்டி அந்த ஷேடோ அந்த அந்த செவுத்துல வந்து பட்டிருந்தது.
ஆ.
அந்த கதிரே வந்து நமக்கான கதிர் மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஏன் நம்ம வீட்டில் நம்ம கட்டின வீட்டில் அந்த சூரிய கதிர்கள் அந்த ஜன்னலோட ஷேடோவோட பக்கத்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. என்னோட வீட்டில் போய் எல்லா கதவையும் நான் முதல்ல திறந்து அப்படி திறந்தது. பின்பக்க கதவெல்லாம் வச்சு ஒரு வீடெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. ஐ மீன் வாழ்ந்ததே கிடையாது நாங்கள். அதெல்லாம் போய் ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ.